என்னப்பா சபரிய திவாகருக்கு எதிராக பொங்குறாரு, திவாகரை தள்ளி விடுறாரு, கையெல்லாம் பிடிச்சி முறுக்குறாரு அப்படின்னு பாத்தீங்களா? ஆமாங்க, இவ்வளவு நாள் திவாகரை பொறுத்தவரை Parvathy, Kamurudin, வினோத் இவங்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தாரு. அதனால சபரி வந்து சொம்பு தூக்குனாரு. ஆனா இன்னைக்கு திவாகரை பொறுத்தளவுல எல்லை கடந்து Bigg Boss வீட்டுல யார் அவருக்கு எதிராக பேசினாலும் நீங்க ஒரு தலைப்பட்சமா பேசுறீங்க, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நான் என்ன பண்ண என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படிங்கிற மாதிரி திவாகர் வேற அளவு Bigg Boss வீட்டுக்குள்ள கலவரத்தை தூண்டுறாரு. அதுலயும் குறிப்பா அவரை பொறுத்தளவுல FJ Kani இவங்களுக்கு எதிராக வேற பேசிட்டாரு. Kani அக்காவுக்கு எதிராக பேசினதுக்கு அப்புறமா சபரி பொங்காம இருப்பாங்க, பொங்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன நடந்திருக்கு, இந்த promo ல என்ன காட்டிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது திவாகரை பொறுத்தளவுல திவாகருக்கு வினோத்தை சுத்தமாவே பிடிக்கல. கடந்த வீக்கெண்ட் எபிசோட்லயே பார்த்திருப்பீங்க, திவாகரை பொறுத்தளவுல வினோத் ரொம்பவே கேவலமானவர், என்கிட்ட ரொம்பவே மட்டமா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியை பேசியிருப்பாரு. இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்டா இருக்கிற விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிற யோசிக்கிற பக்குவம் கூட இல்லாம திவாகர் ஒரு வெகுளி, அதை பயன்படுத்தி நீங்க அவரை காயப்படுத்துறதை என்னால ஏத்துக்க முடியாது, நான் பொங்கிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொம்பு தூக்கி போயிருந்தாரு. அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த வாரம் முழுக்க திவாகர் நான் ஒரு பெரிய ஆளு, எனக்கு ஒன்னா விஜய் சேதுபதி வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு ஓவரா ஆட்டம் போட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தவரை இன்னைக்கு காலையில இருந்தே தேவையில்லாத பல பிரச்சனைகளை கிளப்பிட்டு இருக்காரு. காலையில பார்த்தோம் அப்படின்னா இவரை பொறுத்தளவுல கேமரா முன்னாடி ஏதோ கண்டென்ட் கர்மம் பண்றேன்னு நின்றுட்டு இருக்காரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா Kamurudin, வினோத் அவங்க ரெண்டு பேருமே ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்காங்க. அந்த இடத்துல கமருதீனா இருக்கட்டும் வினோத்தா இருக்கட்டும் திவாகரை கேலி கிண்டல் எதுவுமே பண்ணல. இருந்தாலும் திவாகர் வந்து என்ன கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, மார்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. இந்த இடத்துல வினோத் செம காண்டாயிடுறாரு. நான் தப்பு பண்ணிட்டு நான் தப்பு பண்ணேன்னு சொன்னா நான் ஏத்துப்பேன், நான் பண்ணாத தப்ப பண்ணுனேன்னு சொல்றல, ஏனி நான் உன்னை கண்டென்ட்டே பண்ண விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவர் கண்டென்ட் பண்ற இடங்கள் எல்லாத்துலயுமே, அதாவது கேமராவை பார்த்து இவர் கோமாளித்தனத்தை பண்ணுவார்ல, அப்படி இவர் கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வினோத்தை பொறுத்தளவுல ஒரு சைடுல இருந்து பாட்டு பாடுறாரு. நீ கேமராவை தானே மறைக்க கூடாது, நான் தனியா உட்காந்து பாடுறேன், நீ உன்னோட நடிப்பு திறமையை காட்டு, நான் என்னோட பாட்டு திறமையை காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கு இடையில ஈகோ கிளாஷ் ஓடுது. இந்த இடத்துலயும் திவாகரை பொறுத்தளவுல சபரி வா தம்பி, என்னை காப்பாத்து தம்பி, நீ தான்றா எனக்கு சொம்பு தூக்குவ, வாடா வினோத்துக்கு எதிராக பேசுறா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. ஒரு கட்டத்துல அந்த இடத்துல விக்ரம் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு இடையில இருக்கிற ஈகோல சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இதுக்கு நடுவுலாம் நாங்க பஞ்சாயத்து பண்ணலாம் வர முடியாது, நீங்க புடுங்குறது எல்லாமே தேவையில்லாத ஆணி அப்படிங்கிற மாதிரி விக்ரம் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா திவாகரை பொறுத்தளவுல பிரவீன் கிட்ட இந்த பிரச்சனையை கொண்டு போறாரு. பிரவீனுமே பல இடங்கள்ல வினோத் கிட்டையும் சொல்லிடுறாரு. அதாவது அவர் கேமரா முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணும்போது கேமராவை மறைக்கிற மாதிரி நீங்க எதுவுமே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் திவாகரை பொறுத்தளவுல நீங்க ஸ்ட்ராங்கா வினோத்தை கண்டிக்கவே இல்லை, இது ரொம்பவே தப்பு, நான் விஜய் சேதுபதி சார்ட்ட இந்த பிரச்சனையை கொண்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பிரவீனை மிரட்டுறாரு. ஒரு கட்டத்துல பிரவீனை பொறுத்தளவுல, அண்ணே உங்களை பொறுத்தளவுல நீங்க நடிக்கிறீங்களா நடிச்சுக்கோங்க, அவர் பாடுறாரு பாடட்டும், இதுக்கடையில் நான் பஞ்சாயத்துலாம் பண்ண முடியாது, நீங்க நடிக்கிற இடங்கள்ல அவர் பாடக்கூடாதுன்னு என்னால சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனைகள் நீண்டுகிட்டே போகுது.
உண்மையாவே இந்த இடத்துல எல்லாம் திவாகரை பொறுத்தளவுல ஆணவத்துல ஆடுற மாதிரி தான் தெரியுது. இவன் என்னத்தை கிழிச்சிட்டான்னு இவனை முதல்ல Bigg Boss தூக்கி போட்டானுங்க அப்படிங்கிறது தெரியல. கடுமையா உழைச்சு முன்னேறின பெரிய ஆக்டர்ஸை கேலி கிண்டல் பண்றது, அவங்கள பத்தி தவறான விமர்சனம் பண்ணது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகள் பண்ண ஒருத்தனுக்கு எதுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள இடம் கொடுத்தானுங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாத புதிர் தான். இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள திவாகர் வந்து ரொம்பவே எல்லை மீறி நடந்துட்டு இருக்காரு. எப்ப பாரு ரீல்ஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல சட்டையை கலத்தி போட்டு நிக்கிறதா இருக்கட்டும், எரும மாடு மாதிரி, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே இரிட்டேட் ஆகுது. அந்த இடத்துல பார்வை சொல்றாங்க, இப்படி சட்டையை மொத்தமா கலத்தி போட்டு நிக்காதீங்கன்னா பாக்குறதுக்கு அருவருப்பா இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, இப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிற சொல்றாங்க. இதையுமே பிரவீன் வந்து திவாகர்கிட்ட சொல்றாரு. இருந்தாலும் திவாகர் கண்டுக்கிற மாதிரியே இல்லை. ஒரு கட்டத்துல பிரவீனுக்கும் திவாகருக்கு இடையில ஒரு மிகப்பெரிய சண்டைகள் எல்லாமே வருது. நீ ஒரு தலைப்பட்சமா இருக்க அப்படிங்கிற மாதிரி பிரவீனை ரொம்பவே மார்க் பண்றாரு. ஒரு கட்டத்துல பிரவீனுமே நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, இதெல்லாம் நீ கேவலமா பண்ணிட்டு இருக்க, உன்னை பொறுத்தளவுல வினோத்தா இருக்கட்டும் இல்லைன்னா கமருதீனா இருக்கட்டும், யாரு உன்னை பத்தி பேசினாலுமே நீ டார்கெட் பண்ற மாதிரி வேற மாதிரி பேசிட்டு இருக்க, அந்த பிரச்சனையை பத்தி யார் பேச வந்தாலும் ஒரு தலைப்பட்சமா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுற, உங்ககிட்ட எல்லாம் பேசவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பிரவீன் சொல்றாரு. இதுக்கு திவாகரை பொறுத்தளவுல நீ தான் ஒரு தலைப்பட்சமா இருக்கிற, நீ தான் அந்த கேவலமான வினோத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப வினோத்தை தான் அசிங்கப்படுத்திட்டே இருக்கிறாரு. அந்த இடத்துல பிரவீனை பொறுத்தளவுல எப்பா உன் பிரச்சனை எல்லாம் தலையிடவே முடியாது. அதுலயும் ஒரு சின்ன விஷயங்க, வினோத் வந்து திவாகரை கிராஸ் பண்ணி போறாரு. அந்த இடத்துல இருமுறாரு, பாத்தியா என்ன கிண்டல் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துலயும் திவாகர் சொல்றாரு. பிரவீனை பொறுத்தளவுல கெமிக்கிட்ட காட்டியே சொல்றாரு, பாரு இதுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண என்ன செய்யறது, அவர் நார்மலா இருமுறாரு, இவரை கிண்டல் பண்ணாதான் இவர் எடுத்துக்கிறாரு, இப்படி எல்லா விஷயத்தையுமே பிரச்சனையா கிரியேட் பண்ணும்போது இதுல எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பிரவீன் பேசுறாரு. உடனே திவாகர் வந்து உங்ககிட்ட பேச விரும்பவே இல்லை, நீ தகுதி இல்லாதவன், உனக்கு தலையா இருக்கிறதுக்கே தகுதி இல்லை, இனி உன்னை நான் தலையா கூட பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய சண்டைகள் எல்லாமே போகுது. அந்த இடத்துல பிரவீன் வந்து நீ தலையா பாரு, என்ன வேணாலும் பாரு, நானும் இனி உன்னை கண்டுக்க போறதே இல்லை, உனக்கும் வினோத்துக்கு இடையில பிரச்சனைனா அது உங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கங்க, இதுக்கு இடையில இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள யாருமே வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசி முடிக்கிறாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிஞ்சு Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது, எப்பா எல்லாருமே ஒன்னா லிவிங் ஏரியாவுக்கு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம யூனிஃபார்ம்லாம் கரெக்டா போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத பிரவீன்ட்ட செக் பண்ண சொல்றாரு. அந்த நேரம் கார்டன் ஏரியால கலையரசன் கூட சேர்ந்து திவாகர் வந்து ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கேயுமே சட்டையை அவுத்து போட்டுட்டு செனப்பண்ணி மாதிரி தான் நின்றுகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இங்க வர்ற பிரவீன் வந்து திவாகரனை திவாகரனை அப்படிங்கிற மாதிரி ஒரு 10 தடவை கூட்டிருப்பாரு. இருந்தாலும் இந்த கேமரா பைத்தியம் திவாகர் வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கான். இதை பார்த்த உடனே பிரவீனுக்கு கடுப்பாயிருது. பிரவீன் வந்து அந்த கேமராவை மறைக்கிறாரு. அந்த இடத்துல திவாகர் வந்து பிரவீனை தள்ளி விடுறாரு. பிரவீனுக்கு கையில அடி எல்லாமே படுது. இருந்தாலும் அந்த இடத்துல திவாகர் வந்து என்ன ரீல்ஸ் பண்ணக்கூடாதுன்னு அவர் தடுத்தாரு, அவர் என்ன தள்ளினாரு, அதனாலதான் நான் அவரை தள்ளினேன் அப்படிங்கிற மாதிரி இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ இவர் வைக்கிறாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா பிரவீனை பொறுத்தளவு நார்மலா ஒரு 10 டைம்ஸ் கூப்பிட்டாரு, திரும்பி கூட பார்க்கல திவாகர். அப்படி இருக்கும்போது தலையா இருக்கிற ஒரு நபர் நான் கூப்பிட்டு கூப்பிட்டு திரும்ப மாட்டேங்கடா அப்படிங்கிற மாதிரி கேமரா மறைக்கிற எந்த தவறுமே கிடையாது. இருந்தாலும் திவாகர் வந்து வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துலயும் சபரி வந்து திவாகருக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருக்கான். சரி, அவர் தான் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காருல்ல, நீ கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்ல, நீ தள்ளினதுக்காக தானே அவர் தள்ளியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துல பிரவீன் தெளிவா தான் சொல்றாரு, எப்ப நான் ஒரு 10-15 வாட்டி கூப்பிட்டுட்டேன், அவன் திரும்பி கூட பார்க்கல, அந்த நேரம் தான் அவரை தள்ளி விட்டுட்டு கேமராவை மறைச்சேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த சபரி வந்து ஆமாண்ணே நீங்க பண்ணதும் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துல கனியும் ஒரு வார்த்தையை விடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீ எப்படி வேணாலும் நடிச்சுக்கப்பா, சட்டையை கழட்டி போட்டு நடிக்காத, அசிங்கமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கும் திவாகர் வந்து கனிகிட்ட சண்டை போடுறான். அதப்படி நீங்க ஏன் விஷயத்துல தலையிடலாம், நீங்களும் ஒருதலை பட்சமா தான் நடந்துக்கிறீங்க, அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கறது தெரியாம சும்மா உளராதீங்க அப்படிங்கிற மாதிரி கனிகிட்ட சண்டைக்கு போறான். கனிகிட்ட சண்டை போட்ட உடனே FJக்கு கோவம் வருது. அண்ணா நிப்பாட்டு, இதெல்லாம் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே ஒன்னா நின்று Bigg Boss சொன்ன செக்கிங் எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த ரெண்டாவது promo ல வர்ற சண்டை நடக்குது. இந்த சண்டையிலையும் பிரவீன் திவாகர் இந்த ரெண்டு பேருக்கு இடையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சபரி நியாயஸ்தம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல திவாகர் வந்து பிரவீன் என்ன இப்படி தள்ளினாரு, நான் பிரவீனை இப்படி தள்ளினேன் அப்படிங்கிற மாதிரி தள்ளி விடுறாரு பிரவீனை. அந்த இடத்துல FJ பொறுத்தளவுல திவாகரனை நீங்க பண்றது தப்பு, நீங்க பண்றது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல FJ வந்து திவாகரை வார்ன் பண்றாரு. அந்த இடத்துல திவாகர் வந்து சும்மா இருக்காம நீ எல்லாம் உத்தமம் பாரு என்கிட்ட வந்து அட்வைஸ் பண்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாரு FJ கிட்ட. உடனே அந்த இடத்துல சபரிக்கு கோவம் வந்துருது. FJ எப்படி நீ இப்படி பேசலாம், அவன் என்ன உத்தமம் இல்லையா, நீ எதுக்காக இப்படி பேசினா அப்படிங்கிற மாதிரி திவாகர் சண்டைக்கு போறாரு. உடனே அந்த இடத்துல திவாகர் வந்து சபரி நீ ஒருதலை பட்சமா பேசாத, நியாயமா பேசு அப்படிங்கிற மாதிரி சபரி கிட்ட பேசிட்டு இருக்காரு. சபரியை பொறுத்தளவுல நான் நியாயமா தான் பேசியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி திவாகர் கையெல்லாம் பிடிச்சு முறுக்குறாரு. என்னதான் இருந்தாலும் சபரியை பொறுத்தளவுல நல்லவர் அப்படிங்கிற வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காருல்ல, அதனால கையை எடுத்துட்டு திரும்ப பின்னாடி கையை கட்டிக்கிட்டு நார்மலா பேசுற மாதிரி பேசுறாரு. பக்கத்துல நெருங்கிட்டே போறாரு. திவாகருக்கு ஒரு நடுக்கம் வர்றதெல்லாம் பார்க்க முடியுது. பாரு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வர்றாங்க. அதாவது சபரி திவாகர் இந்த ரெண்டு பேருக்கு இடையில பாரு வர்றாங்க. எப்ப சண்டை போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா FJ பொறுத்தளவுல திவாகரை தள்ளி விடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து FJ தடுக்கிறாங்க. இப்படி மிகப்பெரிய கலவரம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்க மாதிரி காட்டியிருக்காங்க. அதாவது இந்த சண்டைக்கெல்லாம் முக்கிய காரணம் திவாகர் அப்படிங்கிற ஒரு நபர் தான். வெகுளி அப்படிங்கிற வேஷத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு பல விஷமத்தனமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். தன்னை நல்லவனா காட்டி தன்னை ஒரு இன்னசென்டா காட்டணும் அப்படிங்கறதுக்காக மீதி எல்லாருமே கெட்டவங்க, வினோத்தெல்லாம் ரொம்ப கேவலமானவர் அப்படின்னு இவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் சிரிப்பு தான் வருது. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுலயே நீ தாண்டா கேவலமானவன், நீ மத்தவங்கள சொல்றியாடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை பாவம் பா திவாகர், Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து திவாகரை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லனா கோமாளி மாதிரி நடிச்சுக்கிட்டு Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு டார்ச்சர் கொடுக்காம்பா திவாகர் நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.